அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் கர்ணன் பற்றிய தகவல்கள், மதுரை தங்கம் தியேட்டரில் அதிக வசூல் செய்த படம் எது, கர்ணன் படத்தில் நீக்கப்பட்ட காட்சி எது, பச்சை விளக்கு படத்தால் கர்ணனுக்கு பாதிப்பா, இதுதான் இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட். ஒரு படத்தில் நடிக்கும் ஒரு நடிகன் அவர் நடிக்கும் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுகிறார் என்றால் அதற்கு முதலில் நாம் கண்டது தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான். அதிலும் வரலாற்று நாயகர்கள், நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள், தியாகிகள், வீரர்கள், அரசர்கள் மற்றும் தெய்வ அவதாரங்களை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியவர் அவர்தான். நமக்கு நடிகர் திலகம்தான் இத்தனை பேரையும் நம் கண்முன்னே கொண்டாந்து நிறுத்தியவர். மேற்கண்ட கதாபாத்திரங்களை நாம் சிவாஜி கணேசன் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவில் பார்த்தோம். அந்த வகையில் சிவாஜி தான் சிறந்த முன்னுதாரணம். அதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த கர்ணன் என்ற படம் மிக முக்கியமான ஒன்று. கிட்டத்தட்ட அறுபது வருடங்களுக்கு பிறகு அந்த படத்தை பற்றி நாம் பேசுகின்றோம். அதை பற்றிய வீடியோ வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தொடங்கப்பட்ட கர்ணன் என்ற தமிழ் திரைப்படம் ஜெய்ப்பூர் அரண்மனைகளில் படமாக்கப்பட்டது. குருட்சேத்திர போர்க்காட்சிகளில் அந்த படத்துல குருட்சேத்திர போர்க்காட்சிகளாக நடக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க அந்த காலத்திலே. இந்திய இராணுவத்தைச் சேர்ந்த பல வீரர்கள் அந்த போர்க்கள காட்சியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்திய இராணுவத்தின் குதிரைப்படை, காலாட்படை கொண்டு வந்து படமாக்கப்பட்டது. பாருங்க, அப்பவே எப்படி எந்த அளவுக்கு மெனக்கிட்டு அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. படத்தின் இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் அனைத்தும் கவிஞர் கண்ணதாசன். தமிழில் முதன் முதலில் வண்ணமயமான படம் கர்ணன். கர்ணன் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அன்று பொங்கல் பண்டிகை அன்று வெளியானது. சிவாஜி பிலிம்ஸ் விநியோகம் செய்தது. திரை அரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது.
பதினோராவது தேசிய திரைப்பட விருதுகளில் மூன்றாவது சிறந்த திரைப்படத்திற்கான தகுதிச் சான்றிதழை வென்றது. கர்ணனின் டிஜிட்டல் பதிப்பு மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியிடப்பட்டது. சாந்தி தியேட்டரில் பார்வையாளர்களை கவரும் வகையில் அறுபது அடி உயரத்தில் தேர் தேர் பேனர் வைக்கப்பட்டது. திரைப்படம் பார்க்க முதன் முதலில் வந்தவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்யப்பட்டது. இப்படம் தெலுங்கில் கர்ணா என்றும் இந்தியில் தன்வீர் கர்ணா என்றும் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. கர்ணன் நான்கு திரையரங்குகளில் நூறு நாட்களை நிறைவு செய்த ஒரு படம். மதுரை தங்கம் மற்றும் சாந்தி தியேட்டரிலும் நல்ல வசூலை தந்த படம். மதுரை தங்கம் ஆசியாவில் இரண்டாவது பெரிய திரையரங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை தங்கத்தில் கர்ணன் பதினான்கு வாரம் ஓடிய பிறகு மொத்தம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐந்து வசூலானதாக அப்போது விநியோகஸ்தர்கள் தரப்பு தெரிவித்தது. ஒரு தியேட்டரிலே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம். ஒரு தியேட்டரில் மட்டும் இந்த வசூல் என்கிற போது தமிழகமெங்கும் எப்படி இருக்கும் வசூல் என்று பார்க்க வேண்டும். தங்கம் தியேட்டரில் அதிக வசூல் செய்த படங்களில் கர்ணனும் ஒன்று. இந்த சமயத்தில் இந்த கர்ணன் படம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே சிவாஜியின் பச்சை விளக்கு படத்தை வெளியிட தயாராகிவிட்டார்கள். ஆனால் கர்ணன் படம் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பச்சை விளக்கு படத்தை வெளியிடுவதற்காகவே பன்னிரண்டு திரையரங்குகளில் கர்ணன் படம் எடுக்கப்பட்டது, அகற்றப்பட்டது. பாருங்க, சிவாஜி படத்துக்கு சிவாஜி படமே போட்டி, அப்படி இருந்தது நிலைமை. திருமுருக கிருபானந்த வாரியார் மற்றும் செங்காளிபுரம் அனந்தராம தீட்சிதர் ஆகியோரிடமிருந்து கர்ணன் படத்தின் டைரக்டர் கர்ணன் குறித்த தகவல்களை சேகரித்தார். படத்தில் போர்க்காட்சிகளுக்காக தயாரிக்கப்பட்ட தேர்கள் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு தரப்பட்டுள்ளது. கர்ணன் நாற்பது லட்சம் பட்ஜெட்டில் படமாக்கப்பட்டது. அப்போவே நாற்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு நாற்பது லட்சம் என்றால் இப்போ என்னன்னு கணக்கு பண்ணீங்க. அதிக செலவுக்கு போர்க்காட்சிகள் தான் காரணம். கர்ணன் படத்துல போர்க்காட்சிகளுக்காகத்தான் அதிகமாக செலவு செய்யப்பட்டது. போர்க்காட்சியில் எண்பது யானைகள், நானூறு குதிரைகள் மற்றும் மூன்று கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. அறுபத்தோரு குதிரைப்படை பிரிவின் குழுக்களுடன் படமாக்கப்பட்டது. பெங்களூர் அரண்மனை கண்டோன்மெண்ட் பகுதியில் படமாக்கப்பட்ட முதல் திரைப்படம் கர்ணன்.
அடுத்து இசைக்கருவிகளில் சாரங்கி, சந்தூர், ஷெனாய், தில்ரூபா போன்ற பல்வேறு இசைக்கருவிகளை பயல் பயன்படுத்தி பாடல்கள் பதிவு செய்யப்பட்டது. பாடல்கள் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராக நல்லா இருக்கும், அருமையான பாடல்கள். மகாபாரதத்தில் இடம்பெற்ற திரௌபதி ஆடைகளை அவிழ்க்கும் காட்சி எதிர்மறையாக இருக்கும் என்ற ஒரே காரணத்தால் அது அஞ்ச அப்ப அந்த காட்சி எடுப்பதற்கு அஞ்ச அஞ்சினார்கள். அதனால் அது படக்குழுவால் அது கைவிடப்பட்டது. இந்த தகவல்கள் தினகரன் பத்திரிகையில் வெளிவந்த கர்ணன் பற்றிய இந்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் மிகவும் நன்றி அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அறுபது வருடங்களுக்கு முன்னர் வெளியான படம் பற்றி இன்றும் பேசுகின்றோம். அதுதான் இந்த படத்திற்கு கிடைத்த வெற்றி. இந்த படத்தில் நடித்த அனைவருக்கும், இயக்கிய டைரக்டர், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி. இன்று வரை அந்த படம் பேசப்படுகிறது என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.